அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து தவெக தொண்டர் வந்து ஒரு கதற கட்டு ஒன்று பரவிட்டு இருந்துச்சு, பார்க்க முடிஞ்சுது. என்னென்னா, வழக்கமாக வந்து ரஞ்சித் படம், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன், அப்புறம் சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக யார் யாரெல்லாம் படம் எடுக்கிறாங்களோ அவங்க படத்தை பார்த்து ஒரு ஒப்பாரி ஒன்று வைப்பாங்கல்ல, அந்த ஒப்பாரி தான் அந்த கதறல் தான் அது. அதாவது வந்து தலித்கள்னா இன்னுமா படுகொலை செய்யப்பட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில், இந்தியாவில், அப்புறம் பதினெட்டாம் நூற்றாண்டில் நடக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க இன்னும். இது வழக்கமாக ரஞ்சித் படத்தை பற்றி பேசுவானுங்க. ஆனால் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போய் ஒரு தவெக தொண்டர் வந்து கதறிக்கிட்டு இருக்காருங்க. ஆ இப்போதான் பண்ணுறானுவோ, பள்ளி மாணவனை போய் ஜாதியால் ஊடி ஏறி போய் வெட்டுறானுங்க. நீ பேசான் நடக்கலையா அது? இல்லை சாதிய ஒடுக்குமுறை நடக்கலையா இந்தியாவில், தமிழ்நாட்டில்? அதெல்லாம் பற்றி பேசா நீ, உனக்கு தெரியாதா? ஏன்னா நீ சௌகரியமான இடத்துல இருக்கிற, நீ பண்ணுற ஆள் நீ தானே, அதனால உனக்கு எரிய தான் செய்யும் இதெல்லாம் பேசுகிறப்ப. ஆ அம்பேத்கரை பற்றி பேசுகிறப்ப சாதிய ஒடுக்குமுறை பற்றி பேச தான் செய்வாங்க அதுக்கு எதிராக. அது உனக்கு எரிச்சலாக இருக்குல்ல. அதாவது அந்த தலைவர் தமிழ்நாட்டிலே இல்லையா? இல்லை, அதாவது விஜய் சொல்லிட்டாப்லையா, கொள்கை தலைவர்ல அம்பேத்கர் ஒரு ஆள்னு சொல்லிட்டாப்ல, நீ எதுக்கு அந்த கட்சியில் இருக்கிற? நான் கேட்குறேன், உனக்கு அது புரியலையே.